Welcome viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது soft silk. சாஃப்ட் சில்கில் கிராண்டான ஃபேன்சியான soft silk சாரியோட உடல் ப்ளஸ் பல்லு ரெண்டுலேயுமே ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன்ஸ் இருக்கும். ப்ளவுஸ் மட்டும் ப்ளைனாக இருக்கும். இந்த சாரீ பார்த்திங்கன்னா நம்ம பார்த்ததுலேயே புது அப்டேட்டு, ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன். கொடுக்குற ப்ரைஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான சாரீ. இது ஹோல்சேல் ரேட்டில் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இதே ரீட்டைல் போனீங்க அப்படின்னா இதை விட டபுள் the triple triple மடங்கு காசு அதிகமாக இருக்கும். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன், கிராப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் பீசஸ் மட்டும் இருக்கிற சாரீ. சாரியோட டீட்டெயில் ஃபுல்லாக நான் வீடியோ ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்க போகிற சாரீ ஃபுல் கிராண்ட் சாரீ. இது ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கிற டிசைன்டு சாரீ. இது ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக ஜக்கா டிசைன் பண்ணியிருப்பாங்க, ஃபேன்சி டைப். இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரா பெரிய ஒரு ரீட்டைல் ஷாப்புக்கு ரெடி பண்ண டிசைன். அதோட டிசைனை நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாமே சாரீ ஃபுல்லாக பிரிண்ட் கிடையாது, ஃபுல்லாக ஜக்கா டிசைன் பண்ணியிருக்கோம். சாரியை வந்து வேவ் பண்ணும்போதே பண்ணியிருக்கிற ஜரி ஒர்க்கு. இதில் ரெண்டு ஜரி இருக்குது, காப்பர் ஜரி, சில்வர் ஜரி, ரெண்டுமே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு ராணி பிங்க்கு, ரொம்ப அழகான கலர். இது எப்படி நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது அந்த ஷைனிங் ப்ளஸ் வந்து கிராண்ட் லுக்கில் காமிக்குதோ அதே மாதிரி தான் நேர்லேயும் இருக்கும். சாரீ வந்து இந்த ப்ரைஸ்க்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தா கலர் பிங்க்குக்கு ஒரு க்ரீன் கான்ட்ராஸ்ட்டு, ப்ளவுஸ் மட்டும் ப்ளைனாக வரும். இதில் சாரியோட பாடி ப்ளஸ் வந்து பல்லு ரெண்டுலேயுமே நல்லா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அடுத்து ஒரு சூப்பர் வயலட் கலர். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் சில்வர் ஜரி. ஃபஸ்ட்டு பார்த்த சாரி சாரியில் காப்பர் ஜரி ஒர்க் பண்ணியிருக்கிறது, இது வந்து சில்வர் ஜரி. இதில் வந்து சாரியோட உடல்லையும் பல்லுலையுமே ரெண்டுலேயுமே சில்வர் ஜரி. இந்த சாரியோட ஃபுல் வியூ சூப்பர் கான்ட்ராஸ்ட்டு, வயலட்க்கு பிங்க் காம்பினேஷன். இதில் வந்து டிஷ்யூ பார்டர் மட்டும் வரும், ஒரு பைப்பிங் பார்டர் சைஸில். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இது சாரி ஃபுல்லாக இந்த டிசைன் வரும். உள் சுற்றில இவ்வளோ டி இது மட்டும்தான் டிசைன் வராது, மற்றபடி எல்லா சாரி ஃபுல்லாக இந்த டிசைன் வரும். நல்ல ஒரு கிராண்ட் வியருக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இதில் ஃபியூ பீசஸ் மட்டும் இருக்குது. லிமிட்டடுங்கிறதுனால தான் இந்த ப்ரைஸ். இல்லை அப்படின்னா ஷோரூமில் இதோட ப்ரைஸ் வந்து டூ தௌசண்ட் வரும். அடுத்து ஒரு ஆரஞ்சு கலர், அதுக்கு அழகான ப்ளூ கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற சரி சில்வர் சரி. டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரையாங்கிள் டிசைன், அதுக்கு உள்ளே வந்து தாமரை டிசைன் வருது, லோட்டஸ் டிசைன் வருது. ஆரஞ்சு கலர் ஒரு சூப்பரான கலரு. அடுத்து காப்பர் சரியில் பார்க்குற சாரி, நல்ல ஒரு டார்க் பாட்டில் க்ரீன் கலர் தெரியும். சரி வந்து நல்லா மின்னும், கலரும் நல்லா அதுக்கு ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். அதுக்கு ஒரு super pink matte red colour வரும், பிங்க் மிக்ஸ் ரெட் அந்த கலர் காம்பினேஷன் வரும். ஒரு super colour combination. Contrast pallu and blouse. Blouse மட்டும் ப்ளைனாக வரும்.
இதெல்லாம் ப்ரீ ப்ளீட் பண்ணி கட்டும்போது பார்த்திங்க அப்படின்னா அப்படியே ஃபிக்ஸிங்காக இருக்கும். தம்ப்நெயிலில் ஒரு ஃபோட்டோ ஆட் பண்ணியிருக்கோம். அந்த ஃபோட்டோ ஆக்சுவலி மாடல் ஃபோட்டோ கிடையாது. நம்மக்கிட்ட வாங்கினவங்க ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆகிட்டு அந்த ஃபோட்டோவை ரொம்ப ஹாப்பியாக சென்ட் பண்ணாங்க. அவங்களோட ஃபோட்டோ தான் வச்சுருக்கோம். அடுத்து ஒரு ப்ளூ கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி பார்த்திங்கன்னா சில்வர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். சாரியோட ப்ரைஸ் மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அடுத்து ஒரு super pink, baby pink colour, ரொம்ப ராயல் கலர். அதுக்கு மெரூன் கான்ட்ராஸ்ட், ரொம்ப அழகான கலர். சில்வர் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ. இதில் ஒரே பீஸ் மட்டும்தான் இருக்குது. சாரி நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு ரெட், ஒரு மேட் ரெட், ரொம்ப அழகான கலர். அதுக்கு சில்வர் ஜரி நல்லா ஜொலிக்கும். அதுக்கு வந்து violet colour combination, silver zari work பண்ணியிருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ, அழகான கலர் காம்பினேஷன். அடுத்து ப்ளூ கலர், இதுக்கும் சில்வர் ஜரி. ஏன்னா சில்வர் ஜரி நிறைய ரெக்வஸ்ட்டில் வரும், சில்வர் ஜரி சாரி மாதிரி கொடுங்க அப்படின்ட்டு. ப்ளூ, ப்ளூக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன், ரொம்ப அழகான colour combination. Plain blouse, tissue border வருது, அதுவும் சில்வர் ஜரியிலேயே ரொம்ப அழகான கலர். இதெல்லாம் க ஷோரூம்லாம் கண்டிப்பாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் வாங்கலாம். ஒரு சின்ன இலை கூட இதில் எதுவும் விட்டுருக்காது, அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் சாரீ. மெரூனுக்கு pink combination, silver zari work பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான சாரீ. அடுத்து ஒரு ஆலிவ் க்ரீன் கலர், ரொம்ப அழகான கலர். அதுக்கு super pink combination, silver zari use பண்ணியிருக்காங்க. பிளைன் ப்ளவுஸ் வருது. ப்ளவுஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சில்வர் பைப்பிங் பார்டர் வரும். அது கைக்கு வச்சு தைச்சிக்கலாம், அந்த அளவுக்கு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான டிசைன். அடுத்து ஆரஞ்சுலேயே கான்ட்ராஸ்ட் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக வரும். Green colour contrast, contrast pallu and blouse. சாரியோட ஃபுல் வியூ. எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுலேயும் ஒன் ஆர் டூ பீசஸ் மட்டும்தான் இருக்குது. ஒன்று இல்லைன்னா ரெண்டு பீசஸ் மட்டும்தான் ஒரு ஒரு சில சாரீஸில் இருக்குது. அடுத்து இது ராணி பிங்க்கு, அதுக்கு green, parrot green colour combination. Matte லுக்கில் இருக்கும் கலரு, எடுத்து அடிக்கிற மாதிரி இருக்காது, நல்ல கலர் காமாக இருக்கும்.
அடுத்து ஒரு சூப்பர் ப்ளூ, ப்ளூக்கு பர்பிள் கலர், நல்ல ஒரு dark purple colour combination, silver zari work பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும், எதுவுமே மாட்டாது, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் சாரீ. ரொம்ப வெயிட்டும் கிடையாது, ஓரளவுக்கு மீடியம் வெயிட், வெயிட்லெஸ் மாதிரி தான் இதுவும். Green colour, leafy green colour, அதுக்கு pink colour combination, super colour, contrast pallu and blouse, silver zari work பண்ணியிருக்கிற சாரீ. சாரியோட ஃபுல் வியூ. அடுத்து மெரூன் கலர், சில்வர் ஜரி, அதுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். இதில் ஒரு பீஸ் தான் இருக்குது. இந்த சாரியோட ஃபுல் வியூ. அடுத்து காப்பர் ஜரியில் ஒரு சாரீ ப்ளூ கலரில், அதுக்கு நல்ல ஒரு தக்காளி pink, tomato pink colour, hot pink கலரில் வரும். பல்லு அண்ட் ப்ளவுஸ். இந்த சாரியோட ஃபுல் வியூ. அழகான கலர். ஜரி ஒர்க்கு காப்பர் ஜரியும் சூப்பர் லுக் கொடுக்கும், சில்வர் ஜரியும் நல்ல லுக் கொடுக்கும். வாஷிங் பார்த்திங்க அப்படின்னா எல்லா சாரிக்கும் இளம்பிள்ளை சாரினாலே அதுக்கு வந்து ட்ரை வாஷ் தான் ப்ரிஃபர் பண்ணுறோம். இது நார்மல் வாஷ்க்கு ஒன்றும் ஆகாது, பட் ட்ரை வாஷ்க்கு லைஃப் வரும். அடுத்து ஒரு சூப்பர் ரெட் கலர், அதுக்கு ஆலிவ் கலர் காம்பினேஷன். அடுத்து ஒன் மோர் பர்பிள் கலர், அதுக்கு baby pink colour contrast, silver zari, ரொம்ப அழகாக இருக்குது கலரு, காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. Contrast pallu and blouse. Orange colour, இதுக்கு கான்ட்ராஸ்ட் வேறு, சில்வர் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு dark royal blue colour combination. இது பல்லு அண்ட் ப்ளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ. நல்ல ஒரு அழகான colour combination. Green colour, leafy green, அதுக்கு சில்வர் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு dark purple colour combination, contrast pallu and blouse. சாரியோட ஃபுல் வியூ, அழகான கலர் காம்பினேஷன். அடுத்து மெஜந்தா கலர், இதில் யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ப்ளூ கலர், நல்ல ஒரு super double blue, teal blue colour contrast. சாரியோட ஃபுல் வியூ. இதுதான் கலர் காம்பினேஷன்.
அடுத்து இது ஒரே பீஸ் இருக்கிற சாரீ, க்ரீன் கலர், ஒரு பேரட் க்ரீன், அதுக்கு coral colour combination, contrast pallu and blouse. Use பண்ணியிருக்கிற சரி சில்வர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. லைட் கலர், நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மஸ்டர்ட் எல்லோ, இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற சரி சில்வர் சரி, நல்ல ஒரு பிங்க் கலர், நல்ல Barbie pink colour combination, contrast pallu and blouse. Mile colour, நல்ல லுக் வைஸ் கிராண்டாக இருக்குது. Blue colour, royal blue, royal ப்ளூக்கு dark pink, rani pink colour combination, contrast pallu and blouse. Use பண்ணியிருக்கிற சாரீ காப்பர் சாரீ யூஸ் பண்ணியிருப்பாங்க. Green colour copper zari use பண்ணியிருக்கிற சாரீ. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெட் மிக்ஸ் மெரூன் கலர், அது மாதிரி வர ஒரு ரெட் கலர். இது சாரியோட ஃபுல் வியூ, நல்ல ஒரு அழகான கலர் கான்ட்ராஸ்ட். எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங், பிடிச்ச சாரி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அடுத்து மெஜந்தா, மெஜந்தாக்கு dark royal blue colour combination, pallu and blouse. சாரியோட ஃபுல் வியூ. பிங்க்கு, இதில் கான்ட்ராஸ்ட் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டு. பாடி கலர் ஒரு ரெண்டு மூணு சாரியில் சேம் வரும், கான்ட்ராஸ்ட் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக வரும். அது எது கேட்குறீங்களோ அதுவே நாங்கள் கரெக்டாக அனுப்பிடுவோம். Contrast pallu and blouse, copper zari work பண்ணியிருக்காங்க இந்த சாரியில். ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி இப்போ கட்டும்போது இந்த சாரீ அப்படியே கட்டின வாக்கிலே இருக்கும், அவ்வளோ ஒரு நீட்டாக பக்காவாக ஃபிக்ஸ் ஆகும். Orange colour silver zari saree, அதுக்கு ஒரு காஃபி ப்ரௌன் கலர் காம்பினேஷன், பொடி கலர், அந்த ஒரு கலரு அழகான கலர் காம்பினேஷன், சில்வர் ஜரி, அது வந்து நல்ல ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும் இந்த கலருக்கு. மெஜந்தா கலர், ராணி பிங்க், அதுக்கு green colour combination, olive green colour combination, silver zari saree. எல்லாமே கான்ட்ராஸ்ட் மட்டும் டிஃப்ரெண்ட் ஆகும். ஃபோட்டோவும் அவைலபிளாக இருக்குது, ஃபோட்டோ கேளுங்க, நாங்கள் சென்ட் பண்ணுறோம். அந்த சாரீ தான் கரெக்டாக எக்ஸாக்ட் காம்பினேஷன் அனுப்புவோம். அடுத்து ப்ளூ கலர், நல்ல ஒரு ராயல் ப்ளூ, அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ.
Green colour silver zari saree, அதுக்கு coral colour combination, pallu and blouse. சாரியோட ஃபுல் வியூ. இதெல்லாம் இந்த ப்ரைஸ்க்கு ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். பிங்க்கு, பிங்க்குக்கு மெரூன் கலர், பொடி colour combination, contrast pallu and blouse, silver zari saree. Magenta colour, அதுக்கு டார்க் ப்ரௌன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ.